கருட சஞ்சீவி இது ஆஞ்சநேய சக்தி கொண்ட வேர். இந்த வேர் ஆயிரக்கணக்கான அதிசயங்களை கொண்டது. இதனுடைய ஒரு சில அதிசயங்களை இன்று பார்ப்போம். இப்பொழுது இந்த இரும்பு கம்பியை எப்படி அது உடைக்கிறது, வெட்டுகிறது என்று பார்ப்போம். பல துண்டுகளாக வெட்டும், சிதறடிக்கும், இரும்பு துண்டுகளை சிதறடிக்கும், இரும்பு கம்பிகளை சிதறடிக்கும் இப்படி சக்தி இந்த சஞ்சீவிக்கு இருக்கிறது. இதனுடைய சக்தியை நாம் இன்று பார்ப்போம். இப்பொழுது இந்த சஞ்சீவி வேர் இது எப்படி வெட்டுகிறது என்று என்று அந்த ரகசியத்தை நாம் பார்ப்போம். இது கடினமான கம்பியாக இருக்கிறதால் இது எப்படி வெட்டுகிறது என்று பார்ப்போம். இதனுடைய அந்த ஒரு சில சத்துக்கள் சக்திகள் இதை இது பண்ணுகிறது. சிறிது பெரிய கம்பியர்கள் சிறிது அழுத்த வேண்டும். ஓம் ஆஞ்சநேயாய, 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 ஓம் ஆஞ்சநேயா, ஓம் ஆஞ்சநேயா, ஓம் ஆஞ்சநேயாய, ஓம் ஆஞ்சநேயாய, ஓம் ஆஞ்சநேயாய. இரண்டு துண்டுகளாக வெட்டிவிட்டது. இதனுடைய சஞ்சீவியின் மகிமை, சஞ்சீவியின் மகிமை இரண்டு துண்டுகளாக வெட்டிவிட்டது இரும்பு கம்பியை. ஓம் காளி ஓம் நம சிவாய, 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 ஓம் நம காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி ஓம் நம சிவாய, ஓம் காளி ஓம் நம சிவாய. இந்த மகா சஞ்சீவி, இந்த மகா சஞ்சீவி என்னுடைய அதிசயம் இவைகள்தான். இது மனித குலத்திற்கும் உலக நன்மைக்குமே இந்த வேரை, இந்த அபூர்வ வேரை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதே சித்தருடைய வாக்கு. அந்த வகையில் நன்மையாக பயன்படுத்துவோம். ஓம் காளி ஓம் நம சிவாய.